சின்னத்திரை வெள்ளித்திரை ரெண்டுலேயுமே பிரபலமானவங்க தான் ஆக்ட்ரஸ் வனிதா விஜயகுமார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம்னு எல்லா லாங்குவேஜஸ்லேயுமே வந்து இவங்க மூவிஸில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் சீரியல்ஸு, ரியாலிட்டி ஷோஸ்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே வந்து செம்மையாக கலக்கிட்டு இருக்காங்க வனிதா விஜயகுமார். இவங்களோட டாட்டர் தான் ஜோவிகா. ஜோவிகாவும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் வந்ததுக்கப்புறமா தான் வந்து நல்லா ரீச் ஆனாங்க. ஜோவிகாவோட கேரக்டரை வந்து பிக் பாஸில் பார்த்ததுக்கப்புறமா ஜோவிகாவுக்கும் ஃபேன்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் வனிதா விஜயகுமார் அப்படின்னு எடுத்துட்டாலே அவங்களோட இஷ்யூஸ் பற்றி பேசுகிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்கங்க. ஸோ அவங்க ஃபேமிலி இஷ்யூலேருந்து, அவங்க ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் ஆகாஷ் இஷ்யூலேருந்து, இப்போ ரீசெண்டாக பீட்டர் பால் இஷ்யூ வரைக்கும் இவங்களை பற்றின இஷ்யூஸை பேசினாலும் இவங்களுக்கும் ஃபேன்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்கங்க. அண்ட் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியிலேருந்து சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால் வந்து பிரிஞ்சுட்டாங்க. இப்போது இவங்க இவங்க கிட்ஸோட தனியாக தான் இருக்கிறாங்க. இவங்க ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் ஆகாஷ்க்கு பிறந்த பிள்ளைங்க தான் ஸ்ரீஹரி அண்ட் ஜோவிகா. இதில் ஜோவிகா மட்டும் வனிதா விஜயகுமார் கூட இருக்காங்க. ஸ்ரீஹரி வந்து சின்ன வயசுலேயே வந்து அவங்க அப்பாவோட கண்ட்ரோல் போயிட்டாங்க. அண்ட் அவங்க தாத்தா வீட்டில் என்ன ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் எதுவாக இருந்தாலும் வந்து ஸ்ரீஹரியை மட்டும் இன்வைட் பண்ணுவாங்க வனிதா விஜயகுமார். அண்ட் அவங்களோட டாட்டர்ஸை வந்து இன்வைட் பண்ண மாட்டாங்க. ரீசெண்டாக வனிதாவோட சிஸ்டர் அனிதாவோட மக தியாவுக்கு வந்து மேரேஜ் ஆச்சு. அந்த மேரேஜுக்கு கூட வந்துட்டு வனிதாவை இன்வைட் பண்ணலை. பட் ஸ்ரீஹரியை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் சோஷியல் மீடியாவில் வந்து ஸ்ரீஹரியை இன்வைட் பண்ணலை அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து வைரலாக போயிட்டு இருந்தது. பட் அது டோட்டலி ஃபேக்கு. Because தியாவோட மேரேஜ் ஃபங்க்ஷனில் வந்து ஸ்ரீஹரி டான்ஸ் பண்ண இந்த வீடியோ செம்ம வைரலாக போயிட்டுருக்குங்க. அதுவும் வந்து அவங்க மாமா அருண் விஜயோட சேர்ந்து டான்ஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ இதை பற்றினா உங்களோட கமெண்ட் என்னங்கிறது கீழே சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.